ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு கனவுகள் நிறைவேறாமல் இருந்துகிட்டு இருக்கும். அது மாதிரி தான் எனக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் ஒரு டைரக்டர் ஆகணும்னு தான் ஆசை. ஸோ அந்த கனவு இன்றைக்கி தான் நனவாயிருக்கு. ஸோ என்னோடய யூடியூப்லேயே என்னோடய கதையை வீடியோவாக எடிட் பண்ணி நான் வாய்ஸ் கொடுத்து வெளியிட்டிருக்கேன். ஸோ இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எபிசோடு எபிசோடாக அனுப்ப போகிறேன். நீங்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி. என்னுடைய கதையோட பெயர் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கருப்பாயி, அதான் படத்தோட டைட்டிலு. ஸோ இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு குடும்ப சென்டிமெண்டலான ஒரு கதை, சுவாரஸ்யமாக இருக்கும், லவ் கலந்து மகிழ்ச்சியாகவும் அனைவரும் பார்க்கும்படியாக இருக்கும். ஸோ அனைவரும் பார்த்து இது சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் என் கதையோட ஹீரோயினி. ஸோ இவங்களை பற்றின கதை தான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த எபிசோடு எபிசோடு வரப்போகுது. இதில் கதை, டைரக்ஷன் மற்றும் பாடல்கள் அனைத்தும் என்னுடைய ஓன் கற்பனையே. இந்த கதையில் நிறை குறைகள் எது இருந்தாலும் இக்னோர் செய்துவிட்டு தொடர்ந்து ஆதரவு தரும்படி உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வியூவர்ஸ், அடுத்ததாக படத்தோட ஃபஸ்ட்டு எபிசோடை பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹீரோயினி தான் என் கதையோட எங்கள் ஊர் கருப்பாயி ஹீரோயின். ஸோ அவளுக்கு மேரேஜ் நடக்குது. மேரேஜ் நடந்ததுக்கப்புறம் அவளுக்கு 2 குழந்தைகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்து பிரிஞ்சிடுறாங்க, டைவர்ஸ் வாங்கிறாங்க. ஸோ அதில் வந்து 2 குழந்தைகளை பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு குழந்தை முத புருஷனுக்கு பிறந்தது. இரண்டாவது குழந்தை பார்த்திங்கன்னா 3 மந்த்துக்கு அப்புறம் ஒரு மேரேஜ் ஃபாரினில் பண்ணிக்கிறா. ஸோ அந்த ஹஸ்பண்டோட குழந்தை அது. ஸோ ஒன்று பிளாக்காகவும் ஒன்று கருப்பாகவும் இருக்குது. இதுதான் கதை.
ஒரு குழந்தை வெள்ளையாகவும் ஒரு குழந்தை கருப்பாகவும் இருக்கிறதா சொல்லியிருந்தேன். இது பற்றி தான் இந்த கதையில் வந்து விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கதையில் நிறை குறைகள் எது இருந்தாலும் இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தரணும். ஸோ உங்களோட ஆதரவை வச்சு தான் நான் அடுத்தடுத்த எபிசோடு போட்டுகிட்டே இருப்பேன். முதல் திருமணம் இந்திய மாப்பிள்ளையை அவங்க கல்யாணம் பண்ணிக்கினாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்தது பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரி பிறந்திருக்கு. இரண்டாவது திருமணம் நடந்தது வெள்ளைக்கார மாப்பிள்ளையோட. ஆனால் அவருக்கு பிறந்திருக்கிற குழந்தை பார்த்தோன்னா பிளாக் கலரில் இருக்குது. அதை பற்றி தான். இரண்டாவது திருமணம் வெள்ளைக்கார மாப்பிள்ளையோட ஆச்சு. ஆனால் அவங்களுக்கு பிறந்த குழந்தை பார்த்தீங்கன்னாக்கா கருப்பாக பிறந்திருக்கு. ஸோ அடுத்த எபிசோடில் என்னென்னு பார்க்கலாம். இது வரைக்கும் கதை பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களுடன் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.